கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த வாரத்தில் வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்கிறோம். கற்றுக்கொள்வதோடு கூட உங்கள் வாழ்க்கையை சீர்படுத்துவீர்கள் என்றால் நீங்கள் ஆவிக்குரிய வாழ்வின் அடுத்த நிலைக்கு நிச்சயமாகவே கடந்து செல்வீர்கள். சாலமோன் ஞானி உலகத்தில் எத்தனையோ காரியங்களை அனுபவித்தவன், செல்வவானாக வாழ்ந்தவன். அவருக்கு குறை என்று உலகத்தில் எதுவுமே இல்லை, எல்லாம் நிறைவாகவும் பூரணமாகவும் இருந்தது. ஆனால் தன் அந்திய காலத்தில் அவர் சில வாழ்க்கை பாடத்தை தன்னுடைய அடுத்த தலைமுறைக்கு எழுதி வைத்து சென்றார். அதைத்தான் இந்த வாரத்தில் கற்றுக்கொள்ளுகிறோம். பொதுவாக மக்கள் தாங்கள் பழகும் மக்களை குறித்து சில சாட்சி சொல்லுவது வழக்கம். அவர்கள் மிகவும் நல்லவர்கள், அவர்கள் அன்புள்ளவர்கள், அவர்கள் கனிவானவர்கள், அவர்கள் கோபமே படாதவர்கள் என்று ஒரு நபரை வர்ணிக்கும் பொழுது இப்படியாக மனிதர்கள் சொல்வது வழக்கம். உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்களை குறித்து மற்றவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? உங்கள் மனைவி நீங்கள் அதிக செலவாளி என்று சொல்லுகிறார்களா? உங்கள் பிள்ளைகள் எங்கள் அப்பா அதிக கோபப்படுகிற கோபக்காரர் என்று சொல்லுகிறார்களா? உங்கள் சகோதரி உங்களை பார்த்து என் சகோதரி கொஞ்சம் கூட எவருக்கும் எதையும் கொடுக்காத ஒரு நபர் என்று சொல்லுகிறார்களா? உங்களை குறித்து மற்றவர்கள் என்ன சாட்சி சொல்லுகிறார்கள் என்பது மிக முக்கியம். ஞானி ஒரு காரியத்தை எழுதுகிறார். பிரசங்கி 7ஆம் அதிகாரம் 9வது வசனம். உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே, மூடரின் நெஞ்சிலே கோபம் குடிக்கொள்ளும். ரெண்டு காரியத்தை ஞானி இங்கே எழுதுகிறார். ஒன்று, உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே. அதன் பொருள் என்ன? எல்லாருக்கும் உலகத்தில் கோபம் வருவது இயல்பு. ஆனால் சீக்கிரமாய் கோபம் கொள்ளுவது, எதற்கெடுத்தாலும் கோபம் கொள்வது, ஒரு நாளில் 20 முறை கோபப்படுவது, இது ஒரு தவறான சுபாவம். ஏன் சீக்கிரத்தில் கோபம் வருகிறது? பிறர் சொல்லுவதை தாங்க முடியாது. பிறரை பார்த்தால் குற்றங்கள் தான் கண்களில் படுகிறது. பிறர் செய்கிற தவறுகளை மன்னிக்க முடியாத சுபாவம். அப்படி என்றால் நீங்கள் அடிக்கடி கோபப்படுகிற ஒரு நபராய் இருப்பீர்கள் என்றால் இன்றைக்கு நின்று நிதானித்து சிந்திக்க வேண்டும். ஏன் கோபப்படுகிறீர்கள்? மற்றவர்கள் சரியில்லை என்று சொல்லுகிறீர்கள், நீங்கள் சரியா இருக்கிறீர்களா? உங்கள் பிள்ளைகள் தவறு செய்கிறார்கள் என்று சொல்லுகிறீர்கள், நீங்கள் அவர்களை போன்ற வயதில் அதே தவறை செய்த ஒரு நபர் தானே? இப்பொழுதுதானே உங்களுக்கு முதிர்ச்சி வந்திருக்கிறது. கோபப்படுகிறவர்கள் அவர்கள் கோபப்படுவது எல்லாமே நியாயமான காரணத்திற்கு அல்ல. அப்படி என்றால் அவர்கள் கோபப்படுவது கூட நியாயம் கிடையாது. இப்படி அடிக்கடி கோபப்படுகிறவருடைய வாழ்க்கையில் என்ன நடக்குமா? இந்த வசனத்தின் அடுத்த பகுதி சொல்கிறது, மூடனுடைய நெஞ்சிலே கோபம் குடிக்கொள்ளும். அடிக்கடி ஏன் கோபம் வருகிறது தெரியுமா?
ஒரு மனுஷனுடைய இருதயத்தின் நிறைவினால்தான் வாய் பேசும். இருதயத்திலே கோபம் குடிகொண்டிருக்கிறது, அது வாசம் செய்கிறது. வாடகைக்கு வந்ததோ நிரந்தரமாய் வந்ததோ தெரியவில்லை, அது உள்ளே இருக்கிறது. ஆகவே ஒரு சின்ன சம்பவம் சூழ்நிலை நடக்கும் பொழுது உள்ளத்திலிருந்து வெளியே வருவது கோபம். நல்ல மனுஷன் தன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து கொடுக்கிறார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, அது என் பலவீனம், அது என் சுபாவம் என்று சாக்கு போக்கு சொல்லாதபடி உங்களை தாழ்த்தி ஆண்டவரிடத்தில் வாருங்கள். ஆண்டவரிடத்தில் சொல்லுங்கள், ஆண்டவரே, மூடனுடைய நெஞ்சில் கோபம் குடிகொள்ளும் என்று சொல்லியிருக்கிறதே, நான் எல்லாவற்றுக்கும் கோபப்படுகிறேன், கோபம் எனக்குள் குடிகொண்டிருக்கிறது, தயவு செய்து என்னை கிருபையாய் மன்னியும், இயேசுவே உம்முடைய ரத்தத்தினால் என்னை கழுவும், அந்த கோபம் என்ற விருட்சத்தை வேரோடு என்னை விட்டு பிடுங்கி போட்டுவிடும் என்று கேளுங்கள். மோசே ஒரு காலத்தில் கோபப்பட்டு ஒரு எகிப்தியனை வெட்டி மணலிலே புதைத்து விட்டான். ஆனால் அதே மோசே சாந்த குணமுள்ளவனாய் மாறினார். ஆண்டவர் பூமியில் உள்ள எல்லாரை விட சாந்த குணமுள்ள ஒரு தலைவனாய் மோசேயை மாற்றினார். உங்களை மாற்ற மாட்டாரா? இன்றைக்கு களை பிடுங்க வேண்டிய ஒரு காரியம் கோப சுபாவம். எத்தனையோ குடும்பங்கள் பிரிந்ததற்கு காரணம் இந்த கோபம். சிலர் கொலை செய்ததற்கு காரணம் கூட இந்த கோபம். தாறுமாறாய் கோபமாய் பேசின வார்த்தைகளினால் உள்ளங்கள் உடைந்து போனது, உறவுகள் பிரிந்து போனது. இன்றைக்கு மனம் திரும்பி ஆண்டவரிடத்தில் வந்து என் கோப குணத்தை மன்னியும், எனக்கு கிருபை செய்யும் என்று கேளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே என்று சொல்லிவிட்டு மூடனுடைய நெஞ்சில் கோபம் குடிகொள்ளும் என்று சொல்லியிருக்கிறீரே. உங்கள் பிள்ளைகளுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் என்னிடத்தில் இந்த கோப குணம் இருக்கிறது, நான் அடிக்கடி கோபப்படுகிறேன், காரணமில்லாமல் எரிச்சல் அடைகிறேன், என்னோடு கூட இருக்கிறவரிடத்தில் கோபதாபமாய் பேசுகிறேன் என்று சொல்லுகிறார்களோ, அவர்கள் எல்லாருடைய இருதயத்துக்குள் குடிகொண்டிருக்கிற கோபம் இயேசுவின் இரத்தத்தால் இன்றைக்கு கழுவப்படுவதாக. குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறதே, அந்த மெய்யான விடுதலை உடைய பிள்ளைகளுக்கு வரட்டும் அப்பா. மோசே கோப குணமுடையவராய் இருந்த போதிலும் நீர் அவரை பூமியில் உள்ள எல்லாரை விட சாந்த குணமுள்ளவராய் மாற்றினீரே. அதே போல உங்க பிள்ளைங்களை மாற்றுங்கப்பா, ஆசீர்வதிங்க. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் பலவீனங்களில் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆகவே உங்கள் பலவீனங்களை ஆண்டவரிடத்தில் கொண்டு செல்லுங்கள். கழுவுவார், பரிசுத்தப்படுத்துவார், தூய்மைப்படுத்துவார், வெற்றி கொடுப்பார். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.